நீங்க தான் இது கண்டுபிடிச்சு சொல்லணும். அவங்க பிள்ளைங்களுக்கு அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல, அனாதையா நிக்கிறாங்க.
என் புள்ள காலையில இட்டுட்டு போய் விட போன பிள்ளைங்க இப்போ வீட்டுக்கு திரும்பலையே, போலீஸ்காரங்க நிறுத்தி இருக்கிறாங்க.
என்னம்மா நடந்துச்சு?
ஸ்கூலுக்கு இட்டுன்னு போச்சுப்பா. பசங்களை விட்டுட்டு வரேன்னு விட்டுட்டு வரும்போது என்ன அது நடுவில் என்ன ஆச்சு எங்களுக்கு தெரியல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. போய் பார்த்தா பிள்ளைய கீழே போட்டு போத்தி விட்டுட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு கூட ஒன்றும் தெரியலப்பா. ரெண்டு பிள்ளைங்களும் ஸ்கூல்ல இருக்கிறாங்க. என் புள்ள தான் என்னை பார்த்துக்கின்னு இருந்தது. போய் என்னை பார்க்க கூட யாரும் இல்லைப்பா. காலையில் காப்பி போட்டு கொடுத்துட்டு கண்ணில் மருந்து விட்டுதான்ப்பா போச்சு எனக்கு. வரமா போயிட்டு வரமான்னு.
எங்களுக்கு எப்படி நடந்துச்சு, நல்லா போன பொண்ணுக்கு என்ன ஆச்சு, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியணும். எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்கள் இந்த மாதிரி விழுந்துட்டு இருக்கிறாங்க வாங்கன்னு கால் பண்ணி கூப்பிட்டாங்க. அப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்தோம். வந்து பார்த்தாக்கா அப்படியே இறந்துட்டு இருக்குது, ஸ்பாட்லேயே இறந்துச்சுன்னு சொல்லிட்டு போத்தி வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த இடத்துல என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. போலீஸ்காரங்களும் சொல்ல மாட்றாங்க, எதுவுமே தெரியல எங்களுக்கு. இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. பிள்ளைங்கள ஸ்கூல்ல விட்டுட்டு வந்திருக்கிறா. ஸ்கூல்ல விட்டு வந்த பொண்ணு வீடு வந்து சேரல. என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க தான் இது கண்டுபிடிச்சு சொல்லணும். அவங்க பிள்ளைங்களுக்கு அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல, அனாதையா நிக்கிறாங்க.
பிள்ளைங்களுக்கு தெரியாதுப்பா அம்மா இறந்தது கூட. ஐயோ, அதுங்களுக்கு எப்படி சொல்றது, எப்படி கூட்டிட்டு வர்றது அவங்கள? நான் சொல்லி கூட்டிட்டு வர்றது. அம்மா இல்லாத இருக்க மாட்டாங்க. அம்மா இல்லாத அம்மா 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 தான் நாளைக்கெல்லாம் கூப்பிட்டு போங்க. என்ன பண்ண போறாங்களோ தெரியலையேப்பா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.